Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு முத முத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் டு பேளூர் போகிற மெயின் ரோட்டில் நடுப்பட்டி அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இந்த ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. டோட்டலாக ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. இடத்துக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. இடத்துல பாக்கு கன்று ப்ளஸ் வந்து அவித்திக்கீரை வச்சுருக்காங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்டோட விலை ஒன்றரை கோடி சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்டோட விலை ஒன்றரை கோடிங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணிட்டா போதும், அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் டு பேளூர் போகிற மெயின் ரோட்டில், அயோத்தியா பட்டணம் வழியாக பேளூர் போகிற மெயின் ரோட்டில் நடு நடுப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுங்க. இடத்துக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டும் சேர்த்து உங்களுக்கு ஒன்றரை கோடி சொல்கிறாங்க. ஒரு கோடியே ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இடத்த வந்து ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள். இடம் உங்களோட மனசுக்கு பிடிச்சா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நீங்கள் ஓனர்கிட்ட நீங்கள் பேசிக்கலாம். இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.